Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே மட்டும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து இந்த புதிய நாளை காணும்படி கொடுத்த கிருபைகளுக்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி இந்த வார்த்தையை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பிற்பகுதி, எரேமியா 1:8 பிற்பகுதி, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே எரேமியாவை பார்த்து, எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் உன்னை காப்பேன், உன்னுடனே கூட இருப்பேன் என்று சொல்லி அவனை திடப்படுத்தினார். ஏனென்றால் ஊழியத்திற்கு அவனை அழைத்த பொழுது எரேமியா சொல்லுகிறான், நான் ரொம்ப சின்னவன், எனக்கு என்ன செய்யாது, ஒன்றும் பேச தெரியாது, நான் சிறுவனாய் இருக்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை மட்டுப்படுத்தும் பொழுது அவர் சொல்றாரு, நீ ஒன்றும் பயப்படாத, உன்னை காக்கும் உன்னை கூட இருக்கிறேன், உன்னை நான் ஏற்கனவே அழைத்திருக்கிறேன், அப்படின்னாலே நான் என்னுடைய வார்த்தை உன் வாயிலே போடுவேன், அப்பொழுது நீ சொல்லு, பேசு, நீ உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி அவர் அவனோடு பேசுகிறது குறித்து இந்த நாட்களிலே இந்த வார்த்தையில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாருங்க, யார் முடியாது என்று சொல்லுகிறார்களோ, யார் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் பலவீனமானவன், நான் மோசமானவன், நான் எனக்கு பேச்சு சாதுரியம் இல்லை, என்னால் பேச முடியாது, எனக்கு வாக்கு சாதுரியம் இல்லை, நான் திக்குவாயன் என்று சொல்லி யாரெல்லாம் சொல்லுற அவங்களை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மோசே சொல்லும் பொழுது ஊழியத்துக்கு அழைக்கும் போது அப்படி தான் சொன்னான். மோசே, ஐயோ நான் ரொம்ப மோசமானவன், திக்குவாய் உள்ளவன், மந்தனா உள்ளவன், என்னை கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்ட கர்த்தர் நான் உன்னை கொண்டு தான் செய்வேன்னு சொல்லி மோசே பார்த்துன்னு சொன்னார். நீ பயப்பட, நான் உன்னோடு இருப்பேன், உன்னை கொண்டு. அப்போ இந்த நாட்களிலே தேவனுடைய வேலைகளை செய்கிற ஒவ்வொருவரோடும் தேவனுடைய பிள்ளைகளோடும் முடியாது என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். பாருங்க, ஒன்றுக்கும் உதவாதவர்களை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். படித்தவர்களையும் பட்டம் பெற்றவர்களையும் ஞானிகளையும் திறமைசாலிகளையும் உபயோகப்படுத்துவதை காட்டிலும் தன்னால் ஒன்றும் முடியாது, நான் சீரோ என்று சொல்லுகிறவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய ஊழியங்களை நடத்தியிருக்கிறார், பெரிய ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், கூடவே இருந்திருக்கிறார். அதனால்தான் இந்த எரேமியா பார்த்து சொல்கிறார், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் எரேமியாவுக்கு சொன்னவர் இந்த நாட்களிலே இந்த கால வேளையிலே நம்மோடு பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குமானால், இப்படிப்பட்ட ஒரு ஞானமற்ற நிலைமை, வசதியற்ற நிலைமை, திறமையற்ற நிலைமை இந்த நாட்களிலே நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால், என்னை என்னால் எதையுமே செய்ய முடியாது என்கிற காரியத்திலே இன்றைக்கு நாம் இருப்போமானால், நம்முடைய குடும்பம் பிள்ளைகள் இருப்பார்களானால், எவ்வளோ படித்தாலும் எத்தனை அட்டம் பண்ணாலும் பாஸ் ஆக முடியவில்லை, எவ்வளவு திறமைசாலி இருந்தாலும் ஒரு காரியத்தை செய்ய முடியவில்லை, ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், அந்த காலவேளையிலே உன்னை காக்கும்படி நான் உன்னை கூட இருக்கிறேன் என்று எரேமியாவை பார்த்து சொன்னவர் இன்றைக்கு நம்ம பார்த்து இந்த காலவேளையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மோடு இருந்தால் நாம் பலசாலி. கர்த்தர் நம்மோடு இராவிட்டால் தான் நமக்கு கஷ்டம். உன்னை காக்கும்படி பாரு, இஸ்ரவேல் ஜனங்களை காக்கும்படி கூட இருந்தார். பாருங்க, எல்லா ஜனத்தை விட கொஞ்சம் ஜனமாக இருந்தவர்களும் இஸ்ரவேல் ஜனங்கள். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி எல்லா ஜனங்களும் பயப்பட காரணம் பயப்பட்டார்கள். பாருங்க, எகிப்திலிருந்து புறப்பட்ட உடனேயே பயம் வந்துச்சு. எல்லா நாட்டுக்கும் பயம் வந்துச்சு, எல்லா தேசத்துக்கும் பயம் வந்தது, திகில் பிடித்தது. காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவரோடு இருந்த தேவன் அப்படிப்பட்டவர். அதிசயங்களை பாருங்க, கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை பாதுகாத்தால் நமக்கு என்ன பிரச்சனை? இன்றைக்கு கர்த்தர் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் பாருங்க, உன்னை விட்டு விலகுவது இல்லைன்னு சொல்லியிருக்கார், கைவிடுவது இல்லைன்னு சொல்லியிருக்கார். எவ்வளோ வார்த்தை, 365 நாட்களும் சொல்றார். என்ன செய்யாத, பயப்படாத. பயந்தால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பயந்தால், இந்த பயம்ங்கிற ஒரு ஆயுதத்தை பிசாசு வைத்து கொண்டு அநேக ஜனங்கள் பாருங்க, ஒரு பிரச்சனை வந்தால் பயம் வந்துடும், ஒரு நோய் வந்தால் பயம் வந்துடும், ஒரு ஏதாவது ஒரு பலவீனம் வந்தால் பயம் வந்துடும். எங்கேயாவது பாருங்க, இப்படி தான் பயந்து பயந்து ஜனங்கள் எல்லாம் பயந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் தான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை காக்கும்படி நான் உடனே கூட இருக்கிறேன் என்று. இன்றைக்கும் இந்த நாளிலே நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறீர்கள்? பயப்படாதே. கடன் தொல்லை வந்துச்சு, எப்படி கடன் கொடுக்க போறேன்னு தெரியல, வாங்கிட்டேன், ஆனால் வர வேண்டிய இடத்துல பணம் வரல, கொடுக்க முடியலை, பயமாக இருக்கிறது, கடைக்காரன் என்ன செய்வான், அவன்கிட்ட என்ன பேசுதுன்னு தெரியலன்னு பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ? கர்த்தர் சொல்ல, பயப்படாதே, என்னை நோக்கி பார். பாருங்க, இந்த எரேமியா எப்படி ஆசீர்வதித்து அவரை உபயோகப்படுத்தி அவ்வளவு காரியங்களை செஞ்சாரோ அதே காரியங்களை இன்றைக்கு உன்னையும் என்னையும் பயன்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த காலையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாத, உன்னை காப்பேன், உன்னை வழிநடத்த, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேருக்கு இன்றைக்கு நாட்களில் பயந்து கொண்டு இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் வாழ்க்கையில் பயம்? பாருங்க, கல்யாணம் பண்ணுனா பயம், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்ன பயம், குழந்தை பாருங்க பிறக்கிறதுக்கு முன்ன பயம், குழந்தை எப்படி பெற்றெடுப்பது பயம், பிள்ளைகளை எப்படி வளர்ப்பதுங்கிற பயம், பிள்ளை வளர்த்த ஸ்கூலில் எப்படி சேர்ப்பதுங்கிற பயம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் பயந்து கொண்டு இருந்தவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை காப்பேன். இஸ்ரவேலை பாதுகாத்தார், கண்ணின் கருவழி போல பாதுகாக்கிறவர். இன்றைக்கு நீ எத்தனை நாட்கள் விழுந்து போனாயோ, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ, உன் வாழ்க்கையில தோல்வி மேலே தோல்வியா, தோல்வி பயத்தில் இருக்கிறாயா, படித்து எக்ஸாம் எழுதிட்டேன் என்ன நடக்குமோ தெரியல, மார்க்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, பயப்படாதே. ஸ்தோத்திரம், நான் உன்னை காப்பேன், உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சற்று யோசனை பண்ணுங்க. பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, பயந்து என்ன செய்வது தெரியாமல் இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே. பயப்படாதேங்கிற வார்த்தை வேதாகமத்தில் 365 நாட்கள் வருகிறது. 365 நாள் தடவை வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலை எழும்பி பயப்படாதே என்று உன்னை பார்த்து சொல்கிற ஆண்டவர் இந்த காலை வேளையில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பயப்படாதே. கர்த்தர் நம்மோடு தான், ஏன் பயம்? இந்த பயப்படுத்துறது பிசாசானவன் அநேகரை பயப்படுத்தி அநேக காரியங்களை செய்து கொள்கிறான். யோபு சொல்லும்போது நான் பயந்த காரியம் எனக்கு வந்ததுன்னு சொல்கிறான். பயப்படக்கூடாது. பயந்துட்டா வந்துடும். பயந்தா அந்த காரியம் நடக்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்க, அற்புதம் நடக்க, உன்னை காக்க, உனக்காக காரியங்களை செய்ய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் ஆகும். ஆண்டவர் உன்னோடு இருந்து அவர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பார். உன்னை ஒரு நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார். ஒரு நோக்கத்தோடு உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். இந்த நாளில் ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் உங்களை உங்களோடு இருக்கிற நம்பிக்கையில் இருந்தால் இன்றைக்கு இன்னொரு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, எரேமியாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தை நீர் எங்களை பார்த்து சொல்றதுக்காக ஸ்தோத்திரம். பயப்படாத, உன்னோடு உன்னை காக்கும்படி உன்னோடு இருக்கேன்னு சொன்னீர் ஆண்டவர். உம்முடைய வார்த்தையை நாங்கள் பிடித்துக் கொள்கிறோம். நீர் எங்களோடு இந்த அதிசயங்களை செய்யுங்க. எத்தனையோ குடும்பங்கள் பிரச்சனையோடு இருக்கிற குடும்பங்களை உபயோகப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உங்களுக்கு சமம் கூட இருந்தாலும் பாதுகாக்கும்படி செபிக்கிறேன். அப்படியே செய்யும் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின்படி சோதரம், நான் பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை காக்கும்படி இருக்கிறார். ஒப்பு கொடுங்க. இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை வாழ்க்கை எல்லாத்தையும் பாதுகாப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்கள் குடும்பங்களை எல்லாரையும் பாதுகாப்பாராக. ஆமென்.